Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் திரு aazhi senthilnathan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் mk stalin அவர்கள் சட்டப்பேரவையில் மாநில சுயாட்சியை ஆய்வு செய்வதற்கு அன்று மைய மாநில உறவுகள் ஆய்வுக்குழு, இன்றைக்கு ஒன்றிய மாநில உறவுகள் ஆய்வுக்குழு. 51 வருஷத்துல மையம் ஒன்றியமாகி இருக்கிறது, கலைஞர் mk stalin ஆகி இருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
51 வருஷத்தில் 51 ஆண்டு தாண்டி மீண்டும் அதே நிலையில் தான் நாம் இருக்கிறோம் என்பதைத்தான் இது காட்டுகிறது.
அது பின்னடைவு இல்லையா?
பின்னடைவா இல்லையா அப்படின்னு பேசுகிறதை விட வரலாறு மறுபடியும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு, அதை நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம்னு பேசுகிறது தான் என்னை பொறுத்தவரையில் புத்திசாலித்தனம். maanila suyatchi தீர்மானத்தை முன்மொழிந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தொடர்ச்சியாக எடுத்திருந்தால் நிச்சயமாக இன்றைக்கி நாம் இந்த நிலையில் இருந்திருக்க மாட்டோம். இதை வந்து என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் சமூக பொருளாதார வளர்ச்சின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து எல்லாமே எல்லா சமயங்களையும் நடக்கிறது கிடையாது. நாம் ஐடியாலஜிக்கலாக வந்து எல்லாத்தையும் பார்க்க முடியாது. யதார்த்தத்தில் சில விஷயங்கள் நடக்குது, சில விஷயங்கள் நடக்கலை. என்னை பொறுத்தவரையில் 20ஆம் நூற்றாண்டு முழுக்க தமிழ்நாட்டினுடைய அடிப்படையான அரசியல் போராட்டங்கிறது சமூக நீதி போராட்டமாகவே பெரும்பாலும் இருந்தது. அந்த ஒரு விஷயத்திலேயே முழுமையடைய முடியாமல், அதிலேயே இன்னுமே கூட நிறைவடைய முடியாத ஒரு சூழலில் நம்முடைய ப்ரையாரிட்டி அப்படிங்கிறது பெரும்பாலும் அதில் இருந்தது. ஒரு மாநிலத்தின் உரிமை, maanila suyatchi போன்ற விஷயங்களுக்கு நாம் எவ்வளவு முன்கை எடுத்து சென்றிருந்தும் கூட மிகப்பெரிய அளவுக்கு அதில் முன்னேற முடியாத ஒரு சூழல் இருந்தது. நான் இதை தனிப்பட்ட தலைவர்கள், தனிப்பட்ட கட்சிகள், தனிப்பட்ட இயக்கங்களின் பிரச்சனையெல்லாம் பார்க்கல. ஒரு சொசைட்டியினுடைய ஒரு வரலாற்று போக்கில் வந்து சிலது நடக்குது, சிலது நடக்கலை. அது எல்லாத்தையும் திருப்பி நம்ம போய் பார்த்து கசப்புணர்வு அடைவதை விட வரலாறு மீண்டும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. ஒரு நிர்பந்தத்துக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு பெரிய நிர்பந்தத்தை கொடுத்துருக்கு. இப்போ நீ போராட போறியா இல்லையா? இப்போ தமிழ்நாட்டை நீ காப்பாற்ற போறியா இல்லையா? இன்றைக்கி உனக்கு உரிமை வேணுமா இல்லையான்னு ஒரு நிர்பந்தத்தை கொடுத்துருக்கு. இன்றைக்கி நான் கடந்த காலத்தை பற்றி பேசுகிறதுல எனக்கு எந்த அர்த்தம் இருக்கிற மாதிரி தெரியல. பாசிட்டிவான விஷயம் மட்டும் பேசுகிறேன், நெகட்டிவான விஷயங்களை பேசலன்னு அர்த்தம் இல்லை. பாசிட்டிவான விஷயத்தை பேசி நம்ம அடுத்த லெவல் போகிறோமா, இல்லை வந்து ஒரு விதமான செல்ஃப் டவுட்டை உருவாக்கி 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 சதைஞ்சு போக போகிறோமா, அந்த எண்ணம் இருக்குது. நான் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே நான் ஒரு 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 தொடர்ச்சியில் பார்க்குறேன். அவர் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஒரு கன்சிஸ்டண்ட்டான ஒரு பிஹேவியர் இருக்குது. ஒரு அதில் ஒரு மெத்தட் இருக்குது, அது எப்படி கொண்டு போகிறதுன்னு. ஆக இன்றைக்கி வந்து முதல்வர் ஒரு பெரிய அதிரடியான அறிவிப்பை வந்து வெளியிட்டார்னு நான் சொல்ல மாட்டேன். அவருடைய பாணியில், அவருடைய ஸ்டைலில் maanila suyatchi குறித்த அந்த நீண்ட நெடிய ஒரு பயணத்தில் ஒரு மைல்கல்லை இன்றைக்கி நட்டிருக்கிறார். இதை பற்றி மறுபடியும் நாங்கள் ஆய்வு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு நீதியரசர் தலைமையில் ஒரு குழுவை போடுறோம், 3 பேர். குரியன் ஜோசப், முன்னாடி இங்கே தமிழ்நாடு நன்கு அறிந்த அரசியல் இது அதிகாரி அசோக் வர்தன் ஷெட்டி, அப்புறம் முக்கியமான நீண்ட காலமாகவே மைய மாநில உறவுகள் பற்றி நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கக்கூடிய முன்பு வந்து திட்டக்குழுவில் துணைத் தலைவராக இருந்த பேராசிரியர் நாகநாதன், இவங்க 3 பேரை கொண்ட குழு, 3 அருமையான சாய்ஸ் என்னை பொறுத்தவரையில். இந்த 3 பேரை கொண்ட ஒரு குழுவை அமைத்து ஜனவரி மாதத்துக்குள்ளே ஒரு இடைக்கால அறிக்கையும் 2 வருஷத்துக்குள்ளே ஒரு முழு அறிக்கையும் கொண்டு வரணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது முதல்வர் Stalin உக்கே உரிய அந்த பொறுமையான பக்குவமான ஒரு பாதை. அது எனக்கு கூட ஆசையாக இருக்குது, எதுக்கு 2 வருஷம், எதுக்கு 6 மாதம் அப்படின்னு. பட் எனிவே இதுதான் வந்து ஒரு ஒரு நின்று நிதானித்து போகக்கூடிய வழிமுறையாக வந்து பார்க்குறாங்க. அதில் எனக்கு சிக்கல் ஒன்றும் இல்லை. ஒரு முக்கியமான ஒரு தருணத்தில் இந்தியா இருக்குது, தமிழ்நாடு இருக்குது. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்ற கேள்வியை தான் இன்றைக்கி முதலமைச்சர் நம்மளை கேட்டுட்டு இருக்கிறதா நான் வந்து புரிஞ்சுக்கிறேன்.
இந்த தீர்மானம் முன்மொழியப்பட்டதுக்கு பிறகு இப்போ புதிய தலைமுறை உள்ளிட்ட விவாதங்கள் எல்லாத்துலையும் பார்க்கும் பொழுது எப்போதெல்லாம் திமுகவுக்கு ஒரு கிரைசிஸ் வருதோ அப்பெல்லாம் வந்து மாநில சுயாட்சியை பேச ஆரம்பிச்சுறாங்க அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க.
சரி, இதுதான் சொல்லணேன், இதெல்லாம் வந்து மேம்போக்கான வாதங்கள். maanila suyatchi போராட்டம் அப்படிங்கிறது திமுகவுடைய தனிப்பட்ட பிரச்சனை இல்லை, எந்த ஒரு அரசியல் கட்சியோட தனிப்பட்ட பிரச்சனையும் இல்லை. இது ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டின் பிரச்சனை. இந்த பிரச்சனையை பேசும்போது நீங்கள் யார் பக்கம் நிற்க போகிறீங்க, நிற்கலை, இதுதான் கேள்விக்கு வரும் பதிலே ஒழிய இதெல்லாம் பதில் கிடையாது. திமுகவுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து கிரைசிஸ் வந்தால் அதை பேசுவாங்க, இல்லைனா அதை பேச மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் என்னை பொறுத்தவரை மீண்டும் சொல்கிறேன், அந்த கேள்வியை திருப்பி சொல்லிகிட்டே சொல்கிறேன். இது போன்ற விஷயம் எல்லாம் வெறும் பட்டிமன்ற வாதத்துக்கு தான் உதவும். உங்களுக்கு அந்த கேள்விக்கு என்ன பதிலாக இருந்தாலும் அது எப்படி உங்களுக்கு உதவ போகுது எனக்கு புரியல. எனக்கு ஒரு கட்சி நெருக்கடியில் இருக்கும்போது அதை பற்றி கூடுதலாக பேசணும்னு வச்சுங்களேன், என்ன தப்பு? நெருக்கடி இல்லாத போது நம்ம வேறு விஷயங்களை பேசிகிட்டு இருக்கிறோம். ஒரு நமக்கு நம்ம கழுத்தை பிடிக்கும் போது தான் நம்ம சில விஷயங்களை வந்து நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறது நம்ம குறைபாடாக கூட இருக்கலாம். ஆனால் பேசுகிறோங்கிறது தானே முக்கியம். இன்றைக்கி வந்து இந்தியாவில் எல்லா மாநிலங்களின் உரிமைகளும் அடக்கப்பட்டிருக்கு. எந்த மாநிலம் பேசுகிறது, எந்த கட்சி பேசுகிறது? சில ஆண்டுகள் வரையில் வந்து திமுக பேசின பேச்சை, திமுகவுடைய முன்னுரிமைகளாக இருந்த விஷயங்களை இன்றைக்கி காங்கிரஸ் எடுத்துக்கொள்கிறது, கம்யூனிஸ்டுகள் எடுத்துக்கிறாங்க, மற்ற மாநிலங்கள் எடுத்துக்கிறாங்க. நடந்ததா இல்லையா? தமிழ்நாடு பேசின மொழி பிரச்சனை, தமிழ்நாடு பேசின மாநில உரிமை, தமிழ்நாடு பேசின இது நீட்டை பற்றிய விஷயங்களெல்லாம் மற்ற மாநிலங்கள் எதிர்கொலிக்குதா இல்லையா? ஆக தொடர்ச்சியாக தமிழ்நாடு முதல்வர் எடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டுடைய திசை வழியை மட்டுமில்லை, இந்தியாவின் திசை வழியும் தீர்மானிப்பதாக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம எதை பற்றி பேசணும், எது நம்முடைய முன்னுரிமை அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். திமுகவை எதிர்ப்பவர்கள் அரசியல் ரீதியாக அதிமுக எதிர்க்குது, இல்லை வந்து வேறு ஒரு கட்சி விஜய் கட்சி வந்து இருக்குதுன்னா அது ஓட்டு கட்சி, அந்த அரசியல் ரீதியாக வந்து பார்க்குறது வேறு. ஆனால் தமிழ்நாட்டின் மாநிலத்தின் சுயாட்சின்னு வரும்போது எல்லாரும் ஒன்றா தானே இருக்கணும். அந்த விஷயத்தில் நீங்கள் சொல்லலாம், நீங்கள் வந்து வலுவாக இல்லை, நீங்கள் இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சில வார்த்தைகள் நீங்கள் பேசுங்க, மறுக்கலை. பேசின பிறகு உங்கள் இறுதி முடிவு என்ன அதை சொல்லுங்கள் முதல்ல.
இல்ல, வெறும் குழு தான் அமைக்கிறீங்க, இதுல என்ன பிரயோஜனம்னு மணியரசன் கேட்கிறாரு.
வெறும் குழுதானா? வெறும் குழுதானா எல்லாமே? ஒரு அரசாங்கம் என்ன செய்யும்? சீமான் சொன்னது போல் இங்கேருந்து நெய்தல் படையை Delhi-க்கு அனுப்புவாங்களா? ஒரு அரசாங்கம் என்ன செய்ய முடியும்? அந்த ஸ்டெப்ஸில் தானே செய்கிறாங்க. அன்றைக்கும் குழு தான் அமைச்சது. முதல்ல வந்து நாடாளுமன்ற ஜனநாயகம்னா என்ன, ரிபப்ளிகன் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்னா என்ன, இதெல்லாம் மணியரசன் போன்றவர்களுக்கு தெரியாது. அதான் உண்மையான பிரச்சனை. அவங்க எல்லாமே தடாலடியாக நடக்கும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த அந்த அடிப்படையிலே புரிதல் வந்து இந்த சிஸ்டத்தை பற்றி புரியல. நாம் என்ன நினைக்கிறோமோ அது ஏன் நடக்கலைங்கிற மனநிலையிலேருந்து தான் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. இங்கே இவ்வளோதாங்க சாத்தியம். ஓப்பனாக நான் சொல்கிறேன், இந்தியாவில் சாத்தியப்பாடுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு உட்பட்டு தான் பல விஷயங்களை செய்கிறோம். அதை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண ஒன்றா முயற்சி பண்ணுவோம். இதை விட இன்னும் நல்லா செய்யலாம்னு முயற்சி பண்ணலாம். எது செய்கிறோமோ அது சரியாக இருந்ததுன்னா அதை வந்து நம்ம வலியுறுத்தணும். என்னை பொறுத்தவரையில் இதில் வந்து மாநில சுயாட்சிங்கிறது தமிழ்நாடு மட்டும் போராடியும் வாங்க முடியாது. நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? இந்தியாவில் மாநிலங்களே மாநிலங்கள்ங்கிற பொலிட்டிக்கல் யூனிட்டாக நீடிக்குமா இல்லையா? மாநிலங்கள் மொழிவாரி மாநிலங்களாக நீடிக்குமா இல்லையா? அப்படி மாநிலங்கள் இருந்தால் அது வெறும் யூனியன் பிரதேசம் மாதிரி போயிடுமா, இல்லை வந்து அதிகாரங்கள் கூடுமாங்கிற காலகட்டத்தில் இந்தியாவில் இருந்த ஒரே சுயாட்சி அமைப்பான காஷ்மீர், ஜம்மு காஷ்மீருடைய அந்த சுயாட்சி கூட பறிபோன காலகட்டத்தில், ஒற்றை ஆட்சியை நோக்கி எல்லாரும் நகர்ந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் குறைந்தபட்ச டிஃபென்ஸ் எடுக்கிறதுக்கு கூட ஒருத்தருக்கு வந்து அரசியல் துணிவும் அந்த கடமைப்பாடுங்கிற உணர்வும் தேவைப்படுது. அதை Stalin எடுக்கிறாருங்கிறது தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு வர கருத்து. மணியரசன் போன்றவர்கள் அது வந்து புரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், 2014க்கு முன்னாடி, மோடி ஆட்சி காலத்துக்கு முன்னாடி இருந்த அரசியல் சூழல் வேறு, அதன் பிறகு உருவாகியிருக்கிற அரசியல் சூழல் வேறு. முன்னாடி இருந்த அரசியல் சூழலில் ஒன்றிய அரசு மாநிலங்களினுடைய உரிமைகளை வந்து பறிக்கிறது அல்லது மாநிலங்களுடைய அரசியலை வந்து அவங்க மதிக்கலைங்கிற குற்றச்சாட்டு வேறு விதமாக இருந்தது. அன்னைக்கு வந்து கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் அதுக்குள்ளே வந்து மேனிப்புலேட் பண்ணுறது தான் வந்து இந்த பிரச்சனையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து Indian parliament democracy, Indian republicanism, இந்திய இருக்கக்கூடிய யூனியன் ஸ்டேட்ஸுங்கிற சிஸ்டம், லிங்குஸ்டிக் ஸ்டேட்ஸுங்கிற சிஸ்டம், இது எதுவுமே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு.
இது ரெண்டும் வெவ்வேறு காலகட்டம். ஆக இந்த காலகட்டத்தில் நம்முடைய அரசியல் என்பது, நம்முடைய முன்னுரிமை என்பதுமே மாறிக்கொண்டிருக்கும் போது வெகு என்ன சொல்கிறது, திமுக எந்த கட்சியாக இருந்தாலும், அது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும், காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும், எல்லா கட்சிகளாக இருந்தாலும் எல்லாருமே இதை புரிஞ்சுக்கிட்டு வந்து ஒரு இந்த ஒற்றையாட்சிக்கு எதிரான ஒரு அரசியலை வந்து களத்தில் இன்றைக்கி செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்தியா முழுக்க அது நடந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க நடக்குது. அப்படி நடக்கும்போது தமிழ்நாட்டுக்குன்னு சில பிரத்யேகமான தன்மைகள் இருக்குது. சில விஷயங்களை நம்ம வழிகாட்டுறோம், வேறு சில விஷயங்களை வேறு மாநிலங்களில் இருக்கலாம். இன்றைக்கி வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷனை வச்சு உத்தரப்பிரதேசத்துலேயும் பீகார்லேயும் வந்து காங்கிரஸ் செய்யக்கூடிய அரசியல் ரொம்ப முக்கியமானது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்குத்தான் ஆட்சி என்பதை அங்கே இருக்கக்கூடியவர்கள் நேராக bjp எதிராக பேசுகிறாங்க. நம்ம பழைய காலத்துக்கு போகணும், கான்ஸ்டியூஷன்லாம் மாற்றணும், இந்து ராஷ்டிரா கான்ஸ்டியூஷன் வரணும் அப்படின்னு பேசும்போது வந்து எஸ்சிபிசி மக்களுக்கு வந்து இதுவரையில் கிடைச்ச கொஞ்சம் கூட போயிடுமேன்னு அவங்க பேசுகிறாங்க. அந்த ஊரில் அந்த அரசியல் பேச வேண்டியிருக்கு. இப்படி எல்லாருமே சேர்ந்து வந்து இந்தியாவில் ஒரு ஒரு டெமோக்ரஸியையும் அல்ல ஃபெடரலிசத்தையும் கொண்டு வரதுக்குமான முயற்சி எடுக்கும்போது நீங்கள் எந்த பக்கம் நிற்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் புரிஞ்சிக்காமல் வந்து நீங்கள் 76ல் இது நடந்தது, 86ல் இது நடந்ததுன்னு பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய நினைவாற்றலை வேண்டுமானாலும் பாராட்டலாமே ஒழிய அதனால் இந்த மக்களுக்கு எள்ளளவும் பலன் இல்லை. நீங்கள் உங்கள் விரும்பியோ விரும்பாமலேயோ எதிரிகளுக்கு தான் நீங்கள் சேவகம் செய்வீங்க. கிளியராக வந்த பாதையை அவன் வகுத்து வச்சுருக்கான். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், ரொம்ப கிளியராக வந்து வச்சுருக்கான். இன்றைக்கி லெவலில் இந்தியாவில் bjp யுடைய நம்பர் 1 எனிமி dmk தான். அவர்களுடைய திட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனை திமுகவும் தமிழ்நாடும் தான். எல்லா ஸ்டேட்டும் ஜெயித்தாலும் இந்த ஒரு ஸ்டேட்டை ஜெயிக்க முடியாத ஒரு நெருடல் அவங்களுக்கு இருக்குது.
அதுல Stalin ஓட ரோல் என்ன இருக்கு?
Stalin தான் அந்த அந்த மாற்று இந்தியாவினுடைய முகமாக இருக்கிறார். அவர் இன்றைக்கி என்ன பேசுகிறாரு, என்ன செய்கிறார் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபாசிஸ்ட் எதிர்ப்பு சிந்தனை உடையவர்கள் அல்லது ஜனநாயக சிந்தனை உடையவர்கள், மாநில கட்சிகளாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆல் இண்டியா பார்ட்டியாக இருக்கிறவங்களுக்குமே கூட இவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. அதாவது அவர் என்ன பேசுகிறாருங்கிறத விட எந்த இடத்துலேருந்து பேசுகிறார். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தமிழ்நாடுங்கிற மாநிலம் இன்றைக்கி வந்து பெர்ஃபார்ம்டு ஸ்டேட்டாக ஒரு பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக எல்லா விதங்களிலும் ஒரு வளர்ந்த மாநிலமாக இந்திய பொருளாதாரத்தால் புறக்கணிக்க முடியாத இடத்துல இருந்துக்கிட்டு இதை பேசுது. அதை வழிநடத்தக்கூடிய ஒரு மாநிலத்தின் முதல்வராக அதை வைக்கிறாங்க. வேறு யாரும் மறுக்க முடியல. வேறு யாரோ பேசினா யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாடு பேசுது. தமிழ்நாட்டின் குரலை வந்து இன்றைக்கி அவங்களால மறுக்க முடியாது. மறுத்தால் அது வந்து இந்தியாவினுடைய பொருளாதாரத்துக்கு பிரச்சனை வருங்கிற அளவுக்கு தமிழ்நாடு தன்னுடைய ஸ்டாச்சரை வளர்த்துக்கிட்டு இதை பேசுது.
இல்ல, போதிய உரிமைகள் இல்லாமலா இந்த வளர்ச்சி சாத்தியம்? அப்ப ஏற்கனவே இருக்கு.
போதிய உரிமைகள் இல்லாமலேயே இவ்வளோ வளர்ந்துருக்கிறோம். போதிய உரிமைகள் இருந்தால் இன்னும் பல மடங்கு அதிகமாக வளருங்கிறது தான் நம்ம ஆர்கியூமெண்ட்டு. ஒன்றிய அரசு நம்மை புறக்கணிக்கிறாங்க, இந்த உரிமைகள் இல்லை, இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணுறாங்க, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொழில்துறை குஜராத்துக்கு வந்து திருடிட்டு போகிறாங்க. இது எல்லாம் நடந்தும் கூட தமிழ்நாட்டினுடைய இந்த பொருளாதார வளர்ச்சி இருக்குது பாருங்கள். இந்த வளர்ச்சி தான் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கான அரசியலுக்கு ஒரு மெட்டீரியல் பேஸை உருவாக்குது. நீங்கள் வெறும் வார்த்தைகளை பேசி பிரயோஜனம் கிடையாது. இப்போ இந்தியாவில் வந்து வளர்ச்சியில் அல்லது ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸில் வந்து 24வது இடத்துல தமிழ்நாடு இருக்குன்னு வச்சிங்களேன். அப்போ தமிழ்நாட்டின் முதலமைச்சராக யார் இருந்தாலும் அவர் பேச்சு எடுப்படாது. ஸோ திமுக வந்து முதல்ல பெர்ஃபார்ம் பண்ணுது, தமிழ்நாட்டை இந்திய அளவில் முன்னிலைப்படுத்துவதில் வெற்றி பெறுகிறது. அந்த வெற்றி பெறும்போது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் கிடைக்கிது. அந்த பலத்தை காலங்காலமாக தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய அரசியல் வரலாற்று பலத்தோடு இணைத்து வந்து அவர் முன்வைக்கிறார். அப்படி முன்வைக்கும்போது தமிழ்நாட்டுக்கு மட்டும் முன்வைக்காமல் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் முன்வைக்கிறார். டீலிமிட்டேஷன் பிரச்சனையில் வந்து அவர் செய்த பணி அப்படிப்பட்டது தான். அதாவது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று எல்லா விஷயங்கள்லையும் இருக்குதுங்க. ஸ்ட்ராட்டஜிக்கு அப்பாற்பட்டு வந்து நம்ம பேசுகிறது அப்படிங்கிறது வந்து சுய விருப்பங்கள், நடைமுறையில் வந்து அதனால் பலன் கிடையாது. இன்றைக்கி இந்தியாவோட வந்து ஒரு ஃபெடரல் செட்டப்பை உருவாக்கத்தை நோக்கி அரசியலை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவர் தேவைப்படுறார், ஒரு இயக்கம் தேவைப்படுது, ஒரு சூழல் தேவைப்படுது. அதை வந்து இன்றைக்கி வந்து சட்டசபையில் முதல்வர் பேசுகிறார். அவர் பேசும்போது ரெண்டு வார்த்தை கவனிச்சேன். அவர் சொல்கிறாரு, குஜராத்திலேருந்து நார்த் ஈஸ்ட் வரையில், காஷ்மீர்லேருந்து கேரளா வரையில் அப்படின்னு ரெண்டு வார்த்தையை பேசினார். இது வழக்கத்துக்கு மாறான வார்த்தை. குஜராத்திலேருந்து கவுஹாத்தி வரையில், காஷ்மீர்லேருந்து கேரளா வரையில், வழக்கமாக காஷ்மீர் டு கன்னியாகுமரி தானே சொல்லுவோம். அவர் சொல்கிறார் காஷ்மீர்லேருந்து கேரளா வரையில் எல்லாருக்குமாகத்தான் இதை நான் பேசுகிறேன் அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் வந்து அவர் பேசினார்ல. இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு மூவ் மிக முக்கியமானது. ஸோ ஒரு 6 மாதம் அல்லது 2 வருஷம் ஆனாலும் கூட என்னை பொறுத்தவரையில் மற்றவர்கள், தமிழ்நாடு அரசு மட்டும் இல்லை, திமுகங்கிற கட்சி அல்லது திமுக கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லாருமே இதை வந்து மைய அரசியலாக மாற்ற ஆரம்பிக்கணும். ஏன் வந்து நம்ம கூட்டாட்சி பற்றியும் தன்னாட்சி பற்றியும் பேசுகிறோம், இதன் பலன் என்ன? வழக்கமாக பிஜேபிக்காரங்க அதே பழைய வாதத்தோடு தான் வருவாங்க. இது பிரிவினைவாதம்னு சொல்லுவாங்க, இது திமுகங்கிற கட்சியோட பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, நீங்கள் காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கும்போது இதை ஏன் செய்யலைன்னு சொல்லுவாங்க. என்னோட ஒரே கேள்வி, காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும்போது திமுக இதை செய்யலை, சரி செய்யலை, தப்பு தான், ரைட்டு, தோக்கடிச்சிட்டு தானே உங்களை கொண்டு வந்தாங்க, இது சரின்னா நீ செய்ய வேண்டியதானே? அந்த கேள்விக்கு ஏன் யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க? காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும்போது திமுக இதை செய்யலை, தப்பு தான், அப்போ அந்த காங்கிரஸ் கூட்டணி தோக்கடிச்சு தானே உங்களை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க, சரின்னா நீ செய்ய வேண்டியதானே? இப்போ நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னால் ஏன் நீ அப்போ செய்யலை? எவ்வளோ காலங்க இந்த கேம் ஆடுவீங்க? இன்றைக்கி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அந்த பிரச்சனைக்கு முகம் கொடுக்கணும்னு நம்ம கேட்குறோம். நீ ஏன் வந்து அன்னைக்கு வந்து இதை செய்யலை? அதுவா பதில்?
இது என்ன கேம் இது? என்ன மக்களுடைய வாழ்க்கையோட விளையாடுறீங்களா? இன்றைய அரசியலில் வந்து மீண்டும் மீண்டும் வந்து அங்கே தான் வந்து எதிரிகள் நிற்பாங்க. காங்கிரஸ்காரங்க, அதாவது bjp தான் பேசுவாங்க. இந்த சோகால்டு தமிழ் தேசிய போலி தமிழ் தேசியவாதிகளாக அதான் பேசுவாங்க. கடந்த காலத்தில் அன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணீங்க, அன்றைக்கி பண்ணோம் பண்ணல, முடிஞ்சு போச்சு சார். இன்றைக்கி வந்து இந்தியா எந்த நிலையில் இருக்குது, எந்த நிலையை நோக்கி நகரணும், அடுத்த முறை மீண்டும் bjp ஜெயிச்சா இந்தியாவில் மாநிலங்கள் கதி என்ன, டீலிமிட்டேஷன் வந்தால் மாநிலங்கள் கதி என்ன, அவர்கள் நினைப்பது போல் இந்தியாவை துண்டு துண்டாக 200 பகுதியாக பிரித்து கவர்னர்களை போட்டு ஆர்.என். ரவிகளை போட்டு ஆளணும்னு நினைக்கிறாங்கல்ல. ஓப்பனாக தானே சொல்கிறாங்க, மறைவாக ஒன்றும் சொல்லலை, இல்லை ஓப்பனாக தானே சொல்கிறாங்க. அவங்க வந்து இந்து ராஷ்டிராவுக்கான கான்ஸ்டியூஷனை எழுதி வச்சுட்டு தானே பேசுகிறாங்க. அதெல்லாம் படிக்க மாட்டீங்களா நீங்கள் யாருமே? அவங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க, இந்தியாவை வந்து 200 ஜனபதங்களாக பிரித்து மேலே டெல்லியிலேருந்து ஒரு ஏஜெண்ட்டை போட்டு ஆட்சி செய்கிறது தான் ஆட்சி. முதல்வர்களே தேவையில்லை, மாநிலங்களே தேவையில்லை. இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து அடிப்படையாக நாமும் தான் மாற்றணும்னு சொல்கிறோம், அவனும் தான் மாற்றணும்னு சொல்கிறோம். நம்ம பாசிட்டிவாக மாற்றணும்னு சொல்கிறோம், அவன் நெகட்டிவாக மாற்றணும்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட அபாயம் இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்னு தான் என் கேள்வி.
அன்னைக்கு யாரெல்லாம் இந்த தீர்மானத்தை 74ல எதிர்த்தாங்களோ இன்னைக்கு எல்லாரும் கூட்டணியிலையும் இருக்கிறாங்க, ஆதரவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ், சிபிஎம் பிரதானமாக. அன்றைக்கு ஃபார்வர்ட் பிளாக் இருந்தது, அது கூட்டணியிலிருந்து ஆதரவும் தெரிவித்து இந்த தடவை கூட்டணியில் இருக்காங்க, ஆனால் ஆதரவு தெரிவிக்க உள்ள எம்எல்ஏ இல்லை. அன்னைக்கும் இன்னைக்கும் அதிமுகவோட ஸ்டாண்ட் வந்து சேமாக இருக்குது, ஆனால் காங்கிரஸ் சிபிஎம் ஸ்டாண்டு மாறி இருக்கு. இந்த சேஞ்ச் ஓவர் எப்படி பார்க்க?
நான் மறுபடியும் 74 தீர்மானத்தை அதனுடைய அந்த நாம் ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கோம், 74 மாநில சுயாட்சின்னு. அதை மறுபடியும் காலையில் புரட்டி பார்த்தேன். அதை படிக்கும்போது அந்த பழைய நினைவுகள் மறுபடியும் எனக்கு வந்தது. அன்னைக்கு திமுகவை நோக்கி காங்கிரஸ் என்ன கேள்விகளை எல்லாம் கேட்டதோ அதே கேள்விகளை தான் இன்றைக்கி பாஜக கேட்குது திமுகவை நோக்கி. ஆனால் அன்னைக்கு காங்கிரஸ் கேள்வி கேட்ட அந்த காங்கிரஸ் இன்னும் திமுகவுக்கு சாதகமாக இருக்குது. அன்னைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்ன கேள்விகளை எல்லாம் திமுகவுக்கு எதிராக கேட்டதோ அந்த மாதிரி கேட்குற ஒரு கம்யூனிஸ்ட்டும் இன்றைக்கி இல்லை. இன்றைக்கி எல்லா கம்யூனிஸ்டுகளும் சிபிஐ, சிபிஎம், எம்எல் எல்லாருமே இந்த விஷயத்தில் மாநில சுயாட்சிக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அன்றைக்கி சிபிஐலேருந்து பிரிந்து போன தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒரு அமைப்பை உருவாக்கின மணலி கந்தசாமி முழுக்க வந்து திமுகவுக்கு சாதகமாக பேசினார். அவர் கெஞ்சினார், இது கட்சி பிரச்சனை இல்லையா, இந்தியா முழுக்க இதுக்காக நான் போய் பேசி அதுக்காக என் உயிரையே கொடுக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு மணலி கந்தசாமி பேசினார். திமுக சிபிஐ சிபிஎம்ல இருக்கிறவங்க அவர் மேலே வேறு விமர்சனங்கள்லாம் இருக்கலாம், பட் அவர் வந்து பேசினார். அப்படி பேசின அந்த காலகட்டம் கம்யூனிஸ்டுகள் எல்லாமே இன்றைக்கி ஃபெடரலிசத்துக்கும் மாநில சுயாட்சிக்கும் ஆதரவாக தான் இருக்கிறாங்க.
அந்த மாற்றத்துக்கு என்ன காரணம் சார்?
இல்லைங்க, இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், 1960களில் 70களில் திமுக எடுத்த நிலைப்பாடுகளுக்கு சாதகமாக தான் இன்றைக்கி இந்தியாவில் bjp தவிர எல்லா கட்சிகளும் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. சமூக நீதி, மாநில உரிமை, மொழி பிரச்சனை, அப்புறம் வந்து வெல்ஃபேர் ஸ்டேட், இந்த எல்லாத்துலேயும் எடுத்துக்கோங்க. அண்ணாவும் கலைஞரும் உருவாக்கின அந்த ஃப்ரேம் ஒர்க் இருக்குல்ல, அந்த ஃப்ரேம் ஒர்க்குக்கு தான் இன்றைக்கி இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் வந்திருக்கிறாங்க, அதாவது bjp தவிர.
காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, மாநில கட்சிகள் எல்லாரும் எங்கே வந்திருக்கிறாங்க? பெரியார், அண்ணா, கலைஞர், இன்றைக்கி Stalin. இந்த தமிழ்நாட்டினுடைய பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட் இருக்குல்ல, இதை நோக்கி தான் வந்திருக்கிறாங்க. அப்போ நேச்சுரலாக மாநில சுயாட்சிங்கிறது என்ன? முதல்ல மாநில சுயாட்சிங்கிறது என்ன? இதை நம்ம முதல்ல பேசணும். நம்ம இன்னும் இது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. இது என்னவோ சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஏதாவது வந்து சட்டம் போடுற பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி அது மட்டும் கிடையாது. இது இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு வரலாற்று பின்னணி உண்டு. அவங்க வந்து அடிப்படையில் ஒரு நேஷனாலிட்டி, பல தேசிய இனங்கள் சேர்ந்து தான் இந்தியாங்கிற ஒரு யூனியன் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போது தமிழ்நாட்டில் 1950ஸ்லேயே வந்து ஒரு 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 சமூகத்தில் ஒரு மாற்றம் வந்து பெண்கள் நிறைய படிக்கணும்னு ஒரு சிஸ்டம் இங்கே வந்து ஒரு சூழல் உருவாயிடுது. பெரியார் மூமெண்ட்லேருந்து எல்லோரும் சேர்ந்து உருவாக்குறாங்க. கேரளாவில் கம்யூனிஸ்ட் மூமெண்ட் பண்ணலாம். அப்போ 60-70கள்லேயே தமிழ்நாட்டில் விழிப்புணர்வு வந்தால் 80-90களில் வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அதில் அட்வான்ஸ்டாக இருப்போம். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசாங்கம் வந்து பெண்களுக்கு வந்து சொத்துரிமை கொடுக்கணும், இல்லை பெண்களுக்கு இந்த உரிமை கொடுக்கணும், படிக்க வைக்கிறதுக்கு நம்ம வந்து சைக்கிள் கொடுக்கணும், இல்லை லேப்டாப் கொடுக்கணும்னு ஏதாவது ஒரு திட்டத்தை போட வேண்டியிருக்கும். இதே மனநிலை ஹரியானாவில் இல்லாமல் போயிருக்கும். ஹரியானாவில் இப்போ தான் அதை பற்றி சிந்தனையை கூட வந்திருக்கலாம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கவர்னன்ஸ் பண்ண முடியுமா? ஆக இந்தியாவில் ரொம்ப அழகாக வந்து அண்ணா அதை சொல்கிறார், மண்ணை காப்பது மத்திய அரசின் கடமை, மாநிலங்களை மக்களை காப்பது மாநில அரசின் கடமை. மண்ணை காப்பதுன்னா ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பாதுகாப்பு, இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை, இராணுவம், அந்த மற்ற இன்டர்நேஷ்னல் லெவலில் செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்குல்ல, அந்த இடத்துல இந்தியாவை காப்பாற்ற வேண்டியது, இந்தியாவுக்காக செயல்பட வேண்டியது ஒன்றிய அரசின் கடமை. மற்றபடி கல்வி, மருத்துவம், சுகாதாரம், நீர் வசதி, நீர்ப்பாசனம், விவசாயம், தொழில்துறை, உள்கட்டமைப்பு, பஸ்ஸு விடுறது அல்லது வந்து டியூப்லைட் போடுறது, இது எல்லாமே மாநில அரசின் கையில் இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் இதில் வந்து இன்னும் அடிப்படையாக இருக்கிறது ஊராட்சி நகராட்சி வரையில் போகணும் அப்படிங்கிறது தான் திட்டம். அப்போ ஒன்றிய அரசு இப்போ என்ன செய்யுதுன்னா, நான் வந்து பிஎம்ஸ்ரீ ஸ்கூலை தொடங்குறேன், உங்கள் ஊரில் கிராமத்தில் வந்து நான் ஸ்கூலை தொடங்குறேன், உங்கள் ஊரில் நான் வந்து டியூப்லைட் போடுறேன், உங்கள் ஊரில் நான் வந்து குழாயில் போடுறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்குது. ஆனால் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ட்ரம்ப் எடுத்த முடிவில் உலகமே ஆடிட்டு இருக்கும்போது இந்தியா முடிவெடுக்காமல் திணறிட்டு இருக்குது. ஏன்னா உங்கள் கவனம் அங்கே இல்லையே. இதைத்தான் அவங்க சொன்னாங்க, நீ வந்து கள்ளக்குறிச்சியில் ரயில்வே போகிறத பற்றி நீ யோசிச்சிருந்தா எப்படா உருப்படுவ, கள்ளக்குறிச்சிங்கிற பேரை கூட உன்னால் உச்சரிக்க தெரியலன்னு ஒரு முறை கிண்டலாக அண்ணா பேசினார். ஒரு ஒரு லோக்கலில் இருக்கிற ஒரு ரோட்டில் வந்து எப்படி வந்து அது தேசிய நெடுஞ்சாலையாக இருக்கணுமா மாநில நெடுஞ்சாலையாக இருக்கணும்னு டெல்லியில் உட்காந்து நீ ஏன் யோசிச்சுங்கிற, உன் நோக்கம் என்ன? அதை யோசிச்சிருந்தாங்கன்னா இந்தியாவில் நேரம் ஹைஸ்பீட் ட்ரெயின் வந்திருக்கும். ஆக எது ஒன்றிய அரசின் கடமை, எது மாநில அரசின் கடமை அப்படிங்கிறது பிரிக்கிறதுங்கிறது வெறுமனே அதிகார பிரிவினை இல்லை, அது ஒரு விதத்தில் வந்து அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது. இந்த முறையை புரிஞ்சுக்கிறதுல என்னங்க பிரச்சனை இருக்குது இந்த நாட்டில்?
இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது சொல்லுங்கள்? ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால்
மற்ற கட்சிகள் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆனா அதிமுக அந்த புரிதலுக்கு வரவே மாட்டேங்குது.
அதிமுக எம்ஜிஆர் பீரியடு அல்லது வந்து ஜெயலலிதா பீரியடு தொடர்ச்சின்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா முதுகெலும்புன்னு ஒன்று இல்லாத கட்சிங்க. அதனால தான் 74 அந்த தீர்மானத்தின் போது கூட இந்த பக்கம் இல்லாமல் அந்த பக்கம் இல்லாமல் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் எல்லாம் சொன்னேன், இன்னும் சொல்லப்போனால் அதில் ஹண்டே பேசினார் 74 தீர்மானம் நிறைவேற்றிய சமயத்தில்.
அண்ணா மாநில சுயாட்சியை கேட்கலன்னாங்க சார்.
அன்றைக்கி ஹண்டே பேசின வரி அப்படியே எடுத்து போட்டு நீங்கள் எச் ராஜான்னு போட்டிங்கன்னா அப்படியே புரியும், அப்படியே பொருந்தும், வித்தியாசமே கிடையாது, ஒரு வித்தியாசமும் இருக்காது.
அண்டே இப்போ bjp யில் தான் இருக்கார் சார்.
வேற எங்கே இருப்பார்? வரலாறு அப்படி தானே போய் கொண்டு போய் நிறுத்தும். எச் ராஜா பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அடிப்படையில் வந்து அதிமுகவுக்கு என்றைக்குமே வந்து அந்த முதுகெலும்பு இல்லை. ஆனாலும் அந்த அதிமுக எம்ஜிஆர் பீரியடில் 84 ஏதோ சமயத்தில் அவர்களும் ஒன்றிய அரசுக்கு இதை போல் ஒரு பெரிய அறிக்கை 2 வால்யூம் வந்து மாநில சுயாட்சியை பற்றி ஏன் வேணுங்கிற அறிக்கைகளை உருவாக்கி சே மாதவன் சட்ட அமைச்சராக இருந்தார், மறந்துட்டேன் நான், அந்த சமயத்தில் வந்து அனுப்புனாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அரசியலுங்கிறதுக்கு அப்பாற்பட்டு பர்சனலாக இருந்தாலும் கூட பல விஷயங்களில் ஜெயலலிதா வந்து இந்த விஷயத்தை ரொம்ப உறுதியாக பேசியிருக்கிறாங்க.
எம்ஜிஆர் வந்து அதுக்கப்புறம் முதல்ல எதிர்க்கிறாங்க, அதுக்கப்புறம் ஆட்சியில் வரும்போது ஹெக்டே, ராமாராவ் எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங்லாம் கூட கன்வீன் பண்றாங்க சார்.
ஆமாம், அப்போ அதாவது நீங்கள் இப்படி பார்க்கணுங்க, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த அரசியல் பிரச்சனையாக இது வந்து மாறல. கூட்டாட்சிக்கான அரசியல் அப்படிங்கிறது பின்னால் வெறும் கூட்டணிக்கான அரசியலாக தான் மாறுச்சு. அதை வந்து நான் ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக தான் பார்க்குறேன். கூட்டணிக்கான ஆட்சிங்கிறதே பெரிய விஷயம்தான், மாநில கட்சிகளுக்கு ஒரு பவர் வருதுங்கிறது. அப்போது இந்த கட்சி அரசியலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வந்து அடிப்படை அரசியலுக்கு முக்கியத்துவம் தராத போக்கு பொதுவாகவே இங்கே இருந்தது. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. அப்போ எம்ஜிஆரும் ஒரு சமயத்தில் தென் மாநில முதல்வர்கள்லாம் கூப்பிடலான்னு சொல்லிட்டு என்டிஆர், ராமகிருஷ்ண ஹெக்டே இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்த முயற்சி பண்ணி வந்து அப்போவும் ஒன்றிய அரசு அது எதிராக போயிட்டு அதில் பல பிரச்சனை வந்தது. அவரால் அதில் உறுதியாக நிற்க முடியல. எந்த காலத்துலேயும் ஒன்றிய அரசுக்கு எதிராக நின்னவர் கிடையாது. திமுகவை உடைக்கணுன்ற காரணத்தினால உடைந்து வெளியே வந்த கட்சி தானே அதிமுக. அதுக்கு வந்து அந்த முதுகெலும்பு இல்லை. ஆனாலும் அவர்களும் சில சமயங்களில் இதை பற்றி பேசுவாங்க. ஜெயலலிதா சொல்கிறேன், ஜெயலலிதா வந்து தன்னுடைய ஆட்சியின் கடைசி காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களில் வந்து சில ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டாங்க. அவங்க இங்கே சுதந்திர தின விழாவில் பேசும்போது, குடியரசு தின விழாவில் பேசும்போதெல்லாம் சில விஷயங்கள் பேசினாங்க. கடைசியாக பேசும்போது சட்ட இறையாண்மை, எங்களுடைய சட்ட இறையாண்மையை நீங்கள் வந்து மதிக்கணும், லீகல் சாவரன்டின்லாம் பேசினாங்க. அப்புறம் வந்து நிதி இறையாண்மையை பற்றி பேசினாங்க. அதனால தான் வந்து ஜெயலலிதாவின் கடைசி காலத்தில் வந்து அதிமுக ஜெயலலிதா வந்து ஒரு மாநில உரிமைகளை பற்றி பேசக்கூடியவருங்கிற பிம்பம் உருவாச்சு. அவங்க தன்னுடைய சொந்த ஒரு நலனுக்காக கூட அதை பேசியிருக்கலாம். ஆனால் ஒரு முதல்வராக பேசும்போது அதுக்கு ஒரு வெயிட் இருந்தது.
இன்றைக்கி அதிமுக காரங்க அதெல்லாம் யோசிக்கணும். எவ்வளவு விமர்சனம் பண்ணாலும் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி காலத்தில் அவருமே ஒரு maanila suyatchi தொடர்பாக அறிக்கைகளை வெளியிட்டார். ஜெயலலிதா தன்னுடைய இறுதி ஆட்சி காலத்தில் வந்து அன்னைக்கு மோடிக்கு எதிராக, அதுக்கு முன்னாடி காங்கிரஸுக்கு எதிராக அரசமைப்பு ஜிஎஸ்டி விஷயத்தில் அவங்க பேசுனதெல்லாம் திருப்பி யோசித்து போகணும். நீங்கள் அரசமைப்பு சார்ந்து சில உறுதியான நிலைப்பாடுகளை அவர்களுமே கூட எடுத்தாங்க. அதாவது வந்து அவங்களுக்கு அதில் ஐடியாலஜி இருக்குதா இல்லையான்னு தெரியல. ஒரு மாநிலத்தின் முதல்வராக இருக்கும்போது உங்களுக்கு சில நிர்பந்தங்கள் வருது, உங்களுக்கு சில விஷயம் செய்ய முடியாமல் போகுது, இல்லை ஒன்றிய அரசு உங்களை தவறாக டீல் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இயல்பாகவே நீங்கள் அதுக்கு பதில் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். அந்த அளவுக்காக செஞ்சுருக்கிறாங்க. எடப்பாடி அதை செய்யலைன்னா அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு அவர் வரல. தன்னை முதலமைச்சராகவே அவர் ஃபீல் பண்ணலை. அவர் டெல்லி வந்து எங்களை ஏதோ ஒரு அனுமதிச்சிருக்கின்ற அடிப்படையில் தான் அவர் இருந்தார். அதனால் அவருக்கு வந்து அதெல்லாம் எண்ணம் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இது அனைத்து கட்சியின் குரலாக இருக்கணுங்க. அதான் தான் நான் சொல்ல வரேன். திமுக, அதிமுக, பாமக, தேமுதிக யார் ஒன்றா இருங்க, இதில் எல்லாரும் சேர்ந்து இந்த விஷயத்தில் முதல்வரின் கையை வலுப்படுத்தணும். மாநில சுயாட்சியை எங்களால் தான் திமுகவை விட சிறப்பாக கொண்டு வர முடியும். நீங்கள் பேசுங்க, நான் வரவேற்பேன். அதெல்லாம் செஞ்சு காட்டுங்க, அது தப்பு கிடையாது. இது வந்து தமிழ்நாட்டினுடைய அடிப்படையான உரிமை குரல். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் இவர்கள் கொண்டு வந்த பாதையில் சமூக நீதி என்பதும் மொழி உரிமை என்பதும் இந்த மாநில சுயாட்சி என்பதும் வந்து நம்முடைய கட்சிக்கு அப்பாற்பட்ட நம்முடைய கருத்துக்களாக வந்து இருக்கணும். இந்த விஷயத்தில் இந்த அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கையை எதிர்க்கக்கூடியவர்கள் யாருன்னு சொன்னால் அவங்க பெரும்பாலும் bjp மட்டும்தான் இருப்பாங்க. அல்லது கடைந்தெடுத்த திமுக எதிர்ப்பு காலங்காலமாக பேசி கொண்டு வருபவர்களும் மாநில சுயாட்சி எதிர்க்காமல் இதை வச்சு வந்து கேலி கிண்டல் பண்ணி ஏதாவது செஞ்சிட்ருப்பாங்க. ஆனால் வரலாறு அவங்கள எல்லாம் வந்து ஊதி புறந்தள்ளும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குது. இவ்வளோ நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.